அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar. அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான வெள்ளிக்கிழமை அமாவாசை தினத்துடன் சேர்ந்து வந்திருக்கிறது. அன்பர்களே, உங்கள் முன்னோர்களுக்கு தீர்ப்பண காரியங்கள் செய்வதற்கு ஒரு சிறப்பான ஒரு நாள், பொன்னாள், நன்னாள். முன்னோர்களுக்கு முன்னோர்களை வணங்குவதற்காக மட்டும் உண்டான நாள் இந்த நாள். எந்த விதமான நல்ல காரியங்களும் செய்யாதீர்கள். வண்டி வாங்குறேன், வீடு வாங்குறேன், கையெழுத்து போடுறேன், அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த நாள் வந்து நீங்கள் ஈடுபடலாம், தப்பு இல்லை. உங்கள் முன்னோர்களுக்கு வீட்டில் சைவமாக ஒரு படையல் போட்டு ஒரு வேட்டி ஒரு துண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு அதை வந்து நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் தானமாக கொடுக்கலாம். குறிப்பாக துப்புரவு தொழிலாளருக்கு தானமாக கொடுத்தால் மிக சிறப்பு. அதே போல் படையல் போட்ட உணவை காக்கைக்கு வைத்து விடுங்கள். காக்கை வந்து உங்கள் முன்னோர்கள் வடிவில் வந்து உண்ணட்டும். பத்து பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, ஸ்வீட் வாங்கி கொடுங்க. பத்து பேரை நல்லபடியாக பார்த்துங்க. வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வருகிறது. மதியம் ஒரு மணிக்கு சுக்கிர ஓரையில் நமது ரிஷப வாகனம் கோமடத்தில் அமாவாசை சிறப்பு கோபூஜை சிறப்பாக இருக்கிறது. வந்து கலந்து கொள்பவர்கள் நேரில் வாருங்கள். நீங்கள் நேரில் வரும் பொழுது வாழைப்பழம் வாங்கிட்டு வரலாம், கொண்டக்கடலை வாங்கிட்டு வரலாம், நீங்கள் வந்து என்ன வேணால் வாங்கிட்டு வரலாம். நாங்கள் எதுவுமே வேண்டான்னே சொல்ல மாட்டோம். நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிட்டு வந்து உங்கள் பொற்கரங்களால் நீங்கள் வந்து மாடு பசுக்களுக்கு நீங்கள் வந்து அளிக்கலாம். பச்சை தீவனம் வேணும்னா அங்கேயே இருக்கிறத நீங்கள் வந்து பணம் கட்டி பெற்றுக்கொள்ளலாம். இல்லை நீங்கள் வாங்கிட்டு வரனாலும் வாங்கிட்டு வரலாம். நீங்கள் வேறு நீங்கள் வேறு எது வேண்டுமானாலும் வாங்கி வந்து தரலாம். அதே போல் நீங்கள் எப்படியும் பூஜைக்கு ஐம்பது அறுபது நபர்கள் தவறாமல் கலந்து கொள்கிறார்கள். எப்படியும் நூறு பேர்த்துக்கிட்ட கிட்ட நெருங்கிடுது. அதனால் நீங்கள் வேறு ஏதாவது சுண்டல் இல்லை வேறு ஏதாவது ஸ்வீட்டு அந்த மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் எடுத்துகிட்டு வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கையாலேயே விநியோகம் செய்யலாம். நர்மதா முத்து அவர்கள் வார வாரம் இந்த கடமையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த குடும்பம் மிக சிறப்பாக நம்மோடு பயணிக்கிறது. நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் உணவளிக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு சுக்கிர ஓரை கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். கோபூஜை நேரலையிலும் வர இருக்கிறது. அதே போல மற்றவர்களுக்கு உணவளிப்பதற்கு அருமையான நாள். உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு பொன்னால். ஒவ்வொரு அமாவாசையும் நம் வாழ்க்கையில் ஒரு மாதம் போய்கொண்டே இருக்கிறது. ஏன்னா சிக்கனை பிடித்து விடுங்கள். ஒரு நாள் லாஸ்னால் நம் வாழ்க்கையில் லாஸ் தான். அடுத்த பிறவியில் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே இந்த பிறவியில் நாம் அன்னதானம் செய்கிறோம். நாம் அன்னதானம் செய்வது ஒன்றும் நம்ம வந்து போனா போதுன்னு பண்றதுக்கு இல்லை சாமி. நீங்கள் திரும்ப வந்து இந்த பூமியில பிறக்கத்தான் போறீங்க. அன்னைக்கு நீங்க கஷ்டப்படாமல் இருப்பதற்காகத்தான் இந்த அன்னதானம். உங்கள் முன்னோர்கள் உங்கள் வீட்டு வாசலில் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவளியுங்கள். அவர்களை மரியாதையோடு நகர்த்துங்கள். உங்களுக்கு தாய் தந்தையர் இருந்தால், மாமனார் மாமியார் இருந்தால் அவங்கள தயவு செய்து மதிங்க. அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க, நல்லபடியாக பார்த்துக்குங்க. இறந்ததுக்கப்புறம் உணவு கொடுப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல. நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு என் தந்தையார் இருந்தால் நான் தங்கத்தட்டில் கூட சாப்பாடு போடுவேன். ஆனால் எந்த தட்டில் சாப்பாடு போட்டாலும் சாப்பிடுவதற்கு என் தந்தையார் என்று இல்லை. அதை என்னால் ஜீரணிக்கவே முடியல. ஏன்னா திருவனந்தபுரத்தில் போய் மாதம் மாதம் எங்கள் அப்பாவுக்கு நான் திதி கொடுக்குறேன், தவறாமல் கொடுக்குறேன். ஆனால் எங்கள் அப்பா கூட இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்? ஆனால் என்ன பண்ணாலும் எங்கள் அப்பா என் கூட இல்லை இல்லை. அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா காலத்தை விரயம் செய்யாதீர்கள். உங்கள் தந்தையார் இருந்தால் நல்ல மரியாதை செலுத்துங்கள். தந்தையார் தாயார் இல்லாதவர்கள் அவர்கள் நினைவாக படையல் போட்டு உணவை தானமாக கொடுங்கள். யார் வேண்டுமானாலும் அன்னதானம் செய்யலாம். யார் வேண்டுமானாலும் திருவனந்தபுரத்தில் போய் திதி கொடுக்கலாம். பாருங்கள், திருவனந்தபுரத்தில் அனைவரும் ஒன்றாக சந்திப்போம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை நாலு ஐம்பத்தைந்து வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை திதி. அதிகாலை நாலு முப்பத்தைந்து வரைக்கும் மிருகசீரிசம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். காலை ஆறு ஐந்து வரைக்கும் விருத்தி நாமயோகம். விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் நாமயோகம். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதிகாலை நாலு ஐம்பத்தைந்து வரைக்கும் சகுனிகரணம் சனி பகவான். அதன் பின்பு மாலை நாலு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் சதுஸ்பாதம் குரு, அதன் பின்பு நாகவம் கரணம் ராகு. திருவாதிரை நட்சத்திரமும் துருவம் நாமயோகமும் ஒன்றாக இணைந்து இந்த அமாவாசை வருகிறது. ஏன்னா திருவாதிரையே கடுமையான விஷ நட்சத்திரம். முன்னோர்கள் விஷம் குடித்து விஷம் கடித்து இறந்து போயிருந்தாதான் திருவாதிரையில பிறக்க முடியும்னு நம்ம வீடியோல சொல்லியிருப்போம். திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் தவறாமல் உங்கள் முன்னோர்களுக்கு ஏதாவது செய்து விடுங்கள். ஏன்னா உங்களுக்கு கிடைத்த பொன்னான வாய்ப்பு. மொத்தம் வந்து பன்னெண்டு அமாவாசை தான் சாமி இருக்கு, இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு. எல்லா மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்தில் அமாவாசை வந்து விடாது. ஏன்னா போன மாசம் ரோகிணியில அமாவாசை வந்தது, அப்படியே ஸ்கிப் ஆகி இந்த மாசம் திருவாதிரையில் வருது. இடையில மிருகசீரிசம் எங்க போச்சு? அப்ப மிருகசீரிசமும் அமாவாசையும் குறைந்த நேரம் மட்டுமே இருந்தது. அதான் விஷயமே. இப்போ திருவாதிரை நட்சத்திரம் முழுமையாக இருக்கிறது. அப்ப திருவாதிரையில் பிறந்தவர்கள், துருவம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள், துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியே கேது, முன்னோர்கள் மோட்சம் கொடுக்கக்கூடியவர் கேது. அதனால இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் முன்னோர்களுக்கு நல்லது செய்து நீங்களும் ஆசீர்வாதம் பெற்று வாழ்க்கையில் வளமே பெற்று மகிழ்வோடு வாழ்க. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை.
நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களையும் வெள்ளிக்கிழமையின் சிறப்புகளையும் பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.